அவர்களுக்கு தமிழ் தேசியம் என்றால் என்ன என்று ஒரு பார்வை இருக்கிறது.
அது என்னன்னு தான் முதல்ல இருந்து கேட்கிறேன், அவர் சொல்றதே இல்ல.
அத தமிழ்
தமிழ் தேசியம்னா என்ன?
இன்னும் ரெண்டு விருந்தினர்கள் பேசல.
நிலத்தை தமிழர்கள் ஆள வேண்டும். அதான் இந்திரகுமாருக்கு வந்து அவருடைய இல்ல தமிழ் தமிழர் பகுதியை எப்படி ஆந்திர பகுதியை ஆந்திரர்கள் ஆளுகிறார்களோ, தெலுங்கர்கள் ஆளுகிறார்களோ, கன்னடர்கள் வாழ்கின்ற மாநிலத்தை கன்னடர்கள் ஆளுகிறார்களோ, கேரளாவில் இருக்கிற எப்படி மலையாளிகள் ஆளுகிறார்களோ, அதுபோல தமிழர் நிலத்தை தமிழர்கள் தலைமை பொறுப்பிலிருந்து ஆள வேண்டும்.
இல்ல சார், கிளியர் கிளியர் மறுபடியும் சொல்லிருங்க, அதை கிளியரா சொல்லிருங்க. ம் ம் ஆ இப்ப யார் ஆள்றா?
இருங்க,
இப்ப யார் ஆள்றா?
சரி, தமிழ் இல்ல, தமிழருக்கு என்ன பாராமீட்டர்? நீங்க யார் பிக்ஸ் பண்றது பாராமீட்டர்?
யாரு தமிழர்?
நீங்க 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 நீங்க
நீங்க ஏன் சார் பிக்ஸ்
இல்ல இல்ல
அதான்
பண்றீங்க? நீங்க யார் சார்?
இல்ல இல்ல ஒரு அதை விடுங்க, அது கூட இல்ல.
நான் நான் இப்போ
நான் ஒண்ணு ஒன்னு
நீங்க யார் பிக்ஸ் பண்றதுக்கு
இந்திர
ஸ்ட்ரைட்டா
பாராமீட்டர்?
இந்திரகுமார் ஒரு கேள்வி கேட்கிறாரு.
இல்ல இல்ல ஒரே கேள்வி சார்.
தமிழர் யாருன்னு நீங்க யார் பிக்ஸ் பண்றீங்க?
நான் நான்
இல்ல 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 ஒரு செகண்ட்.
நீங்க பிக்ஸ் பண்றதே தப்பு முதல்ல.
இல்ல இல்ல தமிழர் தலை
நீங்க எப்ப உங்களுக்கு பதட்டம் வருது?
நீங்க தப்பு சார்,
இல்ல இல்ல ஒரு செகண்ட்.
எனக்கு சந்தேகம் வரல, எனக்கு சந்தேகம் வரல.
அந்த பாயிண்ட்ல தப்பு. நீங்க தமிழர் யாருன்னு நீங்க பிக்ஸ் பண்றதே தப்பு.
நான் நீங்க நீங்க பிக்ஸ் பண்ண கூடாது சொல்லுங்க.
இல்ல இல்ல
நீங்க பிக்ஸ் பண்றதே தப்பு முதல்ல.
நீங்க யார் சார்? சார் நீங்க யாருன்ற நீங்க யார் பிக்ஸ் பண்ண கூடாது?
நீங்க யாரு? நீங்க யாரு?
நீங்க யாரு?
நீங்க என்கிட்ட ஓட்டு கேக்குறீங்க?
இல்ல இல்ல சார், ஒரு பாயிண்ட், ஒரு
நான்
நீங்க என்கிட்ட ஓட்டு கேக்குறீங்க?
சிம்பிள், ஒரு ஒரே
நான் உங்ககிட்ட கேக்குறேன்,
நான்
கேள்வி
நீங்க சொல்லுங்க.
வாக்காளர் முதல்ல வாக்காளர் முதல்ல நீங்க
சார், ஒரே
நாங்க எனக்கு ஒண்ணும்
யார் பிக்ஸ் பண்றது?
திருப்பரியன் ஒரு நிமிஷம்,
பதட்டம் இல்ல.
நீங்க என்ன
ஒரு ஒரு
நான் சொல்லுங்க.
அளவுகோல் வைக்கிறது தமிழருக்கு?
ஒரு நிமிஷம்.
நான் நாங்க வைக்கிறோம் சார்,
இப்ப இப்ப
நீங்க யார் சார் வைக்கிறதுக்கு?
நாங்க வைக்கிறோம்.
புரியுது சார்.
நீங்க வைக்கிறீங்க?
இப்ப நீங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு நீங்க சொல்றது தமிழர் நிலப்பரப்பை தமிழர் உயர தலைமை பதவியிலிருந்து ஆளணும்னு.
நீங்க என்ன பாராமீட்டர் வைக்கிறது அதுக்கு?
அப்ப எடப்பாடி பழனிசாமி ஆளும்போது கட்சியை கலைச்சிட்டு போயிட்டீங்களா?
அவர் அவரும் இல்ல,
தமிழ் தேசியம் அடைஞ்சிட்டோம்ல. அப்ப தமிழர் தலைமையில ஆட்சி, ஓ பன்னீர்செல்வம் ஆண்ட போது தமிழர் பச்சை தமிழர் தலைமையில ஆட்சி நடந்தது. அப்ப தமிழ் தேசியத்துக்கான தேவையில்ல, தமிழன் தான் ஆட்சிக்கு வந்துட்டான், தமிழ் ஆட்சியில உயர் பதவியில உட்கார்ந்து முதலமைச்சர் ஆள்றா நாட்டை.
அது திராவிட கோட்பாடை கொண்டு இல்ல, அது திராவிட கோட்பாடை கொண்டு கொண்டு வைத்துக் கொண்டு தமிழர் நலனுக்கு முழு வேலை செய்யலன்றது
அப்ப விட்டுட்டு போயிருக்கலாமே.
சார், இப்படி ஒவ்வொன்னா நீங்க
அடிப்படை சிக்கல.
புரியல. இப்ப நீங்க முதல்ல
ஒன்னொரு ஒரு வரியில
சொல்லிக்கிட்டே போறீங்களே சார்.
சொன்னது அது இல்லையே சார்,
சொல்ல முடியுமா சார்?
தமிழன்
சார்
தமிழர் நிலத்தை
சொல்லிட்டு அப்புறம் திராவிடன் வைக்கிறீங்க நடுவுல.
ஒரு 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 கட்சி கோட்பாடு
அப்புறம் அப்படியே மொழி நீங்க
இல்ல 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 முதல்ல நீங்க அப்படி சொல்லலையே.
இல்ல இல்ல பாருங்க, நீங்க நீங்க
போற போக்கில் அருந்ததியே தமிழ் இல்லைன்றீங்க,
இல்ல முதல்ல நீங்க
இல்ல
அருந்ததியே தமிழ் இல்லைன்றீங்க.
சொல்லும் போது அப்படி சொல்லலையே, தமிழர் நிலப்பரப்பை தமிழர் தலைமை பதவியில வான்.
நீங்க நீங்க ஒரு வரியில இல்ல நீங்க ஒரு வரியில பதில் கொண்டு என்ன, நீங்க என்ன தேர்வு நடத்துறீங்களா? ஒரு வரியில ஒரு வார்த்தையில பதில் சொல்லுங்கன்ட்டு நீங்க சொன்ன அவரு இந்த தலைப்போட்டி பேசணுன்றதுக்காக இந்திரகுமாருக்கு நான் அந்த பதில சொல்லாமலே நான் வேற வேலைக்கு போனேன், வேற வேற பதிலுக்கு போனேன் நான். அப்புறம் அவர் அதுல ஒரு கேள்வி கேட்டாரு, ஏன் உங்களுக்கு என்ன தமிழ் தேசியம்னா என்னன்னு கேட்டாரு. அந்த கேள்விக்கு பதில் சொன்ன சொன்னா ஐயா குறுக்கு பிரியன் ஐயா பாயிறாரு.